வணக்கம், உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த ஃபோட்டோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது என்ன சம்பவம் அப்படின்னு. உண்மையிலேயே சமீபத்தில் கேரளாவை உலுக்கிய சம்பவம் இது. இந்த கேஸ் பற்றி பார்த்தீங்கன்னா, அதாவது கிரீஷ்மா அவங்க தான் பொண்ணு, இருபத்தி ரெண்டு வயசு பொண்ணு. தன்னோட காதலன், அதாவது ரொம்ப வருஷமாக காதல் பண்ணிகிட்டு இருந்தாங்க ஷரோன் அப்படிங்கிறவரை. இந்த நிலமையில் கிரீஷ்மாவுக்கு வந்து பொண்ணு பார்த்து அவருக்கு வந்து கிரீஷ்மாவுக்கு அந்த புது பையனை பிடிச்சி போயிடுறது. எப்படியாவது தன்னோட காதலனை கொல்லணும் அப்படின்னு ஜூஸில் விஷம் வைக்கிறாங்க. கூடவே அந்த ஜூஸ் விஷம் வச்சதுனால கொஞ்ச நாள் உடம்பு சரியில்லாமல் திரும்பி சரியாகி வராரு. அதுக்கப்புறம் மறுபடியும் அவருக்கு வந்து இந்த பூச்சி மருந்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து அவரோட காதலனை வந்து கொன்னுடுறாங்க. அவரும் கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்து செத்து போகிறாரு. இத்தனைக்கும் அவர் சாகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வாக்குமூலத்தில் கிரீஷ்மா மேலே தப்பு இல்லை அப்படின்னு தான் அவர் சொல்லிட்டு சாகிறாரு. உண்மையிலேயே நல்ல காதலன். ஆனால் இந்த பொண்ணு வந்து புது மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணணும் அப்படின்றதுக்காக தன்னோட சொந்த காதலனை, அதாவது பல நாள் காதலனை வந்து கொன்னுடுறாங்க. இந்த கேஸ் வந்து பரபரப்பாக நடந்துட்டு நடந்துட்டு இருந்துச்சு. இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு கிரீஷ்மா, அப்புறம் கிரீஷ்மாவோட மாமா, அவங்க அம்மா மூணு பேரையும் வந்து குற்றவாளியாக சேர்க்குறாங்க. அதுக்கிடையில் நேற்று வந்து பரபரப்பான தீர்ப்பு வந்திருக்கு. அந்த தீர்ப்பு என்ன அப்படின்னா, இந்திய அதாவது இந்த குற்றவியல் சம்பவத்திலேயே அதிசயமாக, அதாவது ஒரு இருபத்தி ரெண்டு வயசு பொண்ணுக்கு வந்து மரண தண்டனை விதிக்கிறாங்க. மரண தண்டனை மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு பத்து வருஷம் ப்ளஸ் அஞ்சு வருஷம்னு சொல்லி தண்டனை விதிக்கிறாரு வக்கீல். அதே மாதிரி அவர் சொல்கிறது என்னென்னா, இது உண்மையிலேயே மிக அரிதான கேஸ். இந்த சின்ன வயசுலேயே இந்த அளவுக்கு மோசமாக இந்த பொண்ணு நடந்திருக்கு அப்படின்னா இந்த தண்டனை அவருக்கு வந்து கொடுக்கப்பட வேண்டியதுதான் அப்படின்னு தீர்ப்பில் வருது. இத்தனைக்கும் காதலன் வந்து உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் தவிக்கும் போதும் இந்த பொண்ணை வந்து குத்தம் சொல்லாமல் செத்து போகிறாரு. உண்மையிலேயே நல்ல காதலன். ஆனால் இந்த பொண்ணு வந்து உண்மையிலேயே பண்ணது ரொம்ப தப்பு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நிறைய மரணங்கள் நடந்திருக்கு, நிறைய பேருக்கு வந்து தண்டனை வழங்கியிருக்காங்க. அதுக்கிடையில் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இந்த இருபத்தி ரெண்டு வயசு பொண்ணு கிரீஷ்மாவுக்கு வந்து மரண தண்டனைங்கிறது உண்மையிலேயே வந்து நீதி வட்டாரத்துலேயும் சரி, மக்கள் மத்தியிலையும் சரி மிக ஆச்சரியமான விஷயங்களை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இதுதான் இந்த வீடியோவோட கருத்து. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை சரிதானா அப்படின்றத முடிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Have a good day. ஆனால் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.